தலைவரா இல்ல தேசிய தலைவரா? தேசிய தலைவர் திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? எப்படி இருக்கு?
தேசிய தலைவர் படம் வந்து தேசிய தலைவர் கன்ஃபார்மா நிரூபிச்சிருக்காரு. இது வரைக்கும் அவர் ஜாதி தலைவரா எல்லாரும் நினைச்சிருக்காங்க. அதை யாரும் நினைக்காதீங்க. எல்லா சமுதாய மக்களும் கண்டிப்பா அந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா சௌத்ரி தேவையை மனம் நன்றி தெரிவிக்கிறேன். இது வரைக்கும் நான் தேவரையாக கடவுளாக நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா இப்போ அதை விட நான் பெருசா நினைக்கிறேன்.
ஒரு சின்ன ப்ரொடியூசர் இவ்வளவு பெரிய படம் எடுத்து மக்கள் கிட்ட வெற்றிகரமா கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நிறைய பாடுபட்டு இருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
சௌத்ரி தேவர்னு எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனா எங்களுக்கு அதோட நல்லா தெரியும். ஏன்னா சௌத்ரி தேவர் நான் நேர்ல பார்த்தது இல்ல. இனிமேல் நேர்ல பார்க்கணும்னு சொல்லி நான் ரொம்ப விருப்பப்படுறோம்.
உண்மையிலேயே படம் ரொம்ப நல்லா வந்திருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்கா இல்ல கமர்ஷியல் பிலிம் மாதிரி எல்லாரும் காம்படிட் பண்ற மாதிரி இருக்கா? நல்லா ஒருத்தான படமா?
சூப்பர் படம். தெய்வத்துக்கு ஈடா இருக்கு படத்தை.
அதாவது ஐயாவோட உண்மையான வரலாறு எடுத்திருக்காங்க. நிறைய பேர் அவரை வந்து சாதி தலைவருங்க, அவர் தேசிய தலைவர். இந்த படத்தை பா எல்லாரும் பாருங்க, ஐயாவோட வரலாறு அப்பதான் தெரியும்.
கண்டிப்பா குடும்பத்தோட யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பார்த்து கொண்டாட வேண்டிய ஒரு திரைப்படம். எத்தனை நாள் ஓடும்னு நினைக்கிறீங்க படம்?
கண்டிப்பா நல்லபடியா ஓடும்.
நாளே சொல்ல முடியாது அதுக்கு.
முடியாது.
ஏன்னா அது சொல்லவே முடியாது.
அடுத்தடுத்த பார்ட்லாம் எடுக்கலாமா?
எல்லாரும் கூட்டுங்க, கண்டிப்பா வரும்.
நல்லபடியா படம் ஓடும்.
உண்மையா நினைச்சு தேவரை நினைச்சவங்க அது அவர் எப்படி இருக்காங்க வரலாறை கொண்டு வந்திருக்காங்க. அதை கட்டி புரிஞ்சவங்க கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதான் இந்த படத்தோட முதல் வெற்றியே.
அடுத்த தேவர் ஜெயந்திக்கு பார்ட் டூ எடுத்துடலாமா?
அதுக்காண்டி நாங்க இருப்போம்.
கண்டிப்பாக இருக்கும்.
நாம இருப்போம், நாம இருப்போம். அதுக்காண்டி
தேவரோட வரலாறை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையும் இல்ல, வரலாறு வசனமும் காணாது.
சாதிய பாகுபாடுகள் எதுவும் இந்த படத்துல காட்டப்பட்டிருக்கா இல்ல அந்த மாதிரி எல்லாருக்கும் பொதுவான திரைப்படமா அமைஞ்சிருக்கா?
பொதுவான படம்.
பொதுவான திருப்ப அவர் எப்படி வாழ்ந்தாரு, அரசியல் எவ்வளவு கொண்டு வந்திருந்தாங்க, எவ்வளவு பேர் அவரை வந்து சாதியா கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் அப்பாற்பட்டதா. நான் அப்பெல்லாம் இல்ல, முருகன் பெருமாள் கடவுள் மாதிரி எல்லா மக்களும் ஒண்ணுங்கிறத கொண்டு வந்ததுதான் இந்த முதல் படம். இந்த படத்து மூலமா தேவரையா எப்படி இருந்தாருங்கிறத பல மக்களுக்கு பல இளைஞர்களுக்கும் முன்னோட்டியா கொண்டு வந்துட்டு இருக்காரு. இன்னமும் தேவர் இருக்காருங்கிறது வந்து எல்லா இளைஞர்களுக்கும் எல்லாரும் மக்-, ஊர்ல இருக்க மக்கள் அனைத்து மக்களும் இந்த படம் மூலமா கொண்டு வந்துட்டே இருக்காங்க.
கண்டிப்பா அதுக்கு நம்மள மாதிரி இளைஞர்கள் அவருடைய வழியில நின்று கடைசி வரைக்கும் நடக்கணும் அப்படிங்கறது, ஒரு சாதிய தலைவர் இல்லை அப்படிங்கறத நிரூபிக்க வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இங்க இருக்கு.
இது வரைக்கும் அவரை மாதிரி இனிமேல் யாரும் ஒரு உருவாகவே முடியாது.
அதே மாதிரி எங்க ஊர்ல எங்க ஊ-, ஊர்ல வந்து இதுவரை வச்சு தேவரை வந்து நாங்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் போட்டா வச்சிருவாங்க.
இருக்குது.
ஆனா நாங்க எங்க ஊர்ல எப்போதுமே அவரை வந்து ஒரு இ-, இணையா கடவுளாக ஒவ்வொரு வீட்லயும் நாங்க அவர் வந்து வ-, வருஷம் வருஷம் நாங்க வந்து தேவர் செஞ்சு கும்பிட்டு இருப்போம். இனிமேல் அதே மாதிரி எல்லாரும் கும்பிடுவாங்க, எல்லாரும் வணங்குவாங்க. அவ-, அவரோட வரலாறு இனிமேல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் இந்த படம் மூலமா. கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் பாருங்க, கண்டிப்பா அது வெற்றி அடைங்க போதும்.
நன்றி. ரொம்ப படம் பிடிச்சிருந்ததானா?
படம் நல்லா பிடிச்சிருக்குது. அவரோட வரலாறு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல எந்த ஒரு கருத்தும் மாற்று கருத்து இல்லாதது. ஒரு இயற்கை நடந்ததை என்ன சொல்லணுமோ அப்படி சொல்லியிருக்கிறாங்க. வேற எந்த ஒரு
தேசிய தலைவர் படம் எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா படம்?
எங்களுக்கு படம் சூப்பராக இருந்துச்சுக்கா.
சரி, ஓகே.
தேவரை வந்து நாங்கள் இவ்வளோ நாள் பார்க்கல, ஆனால் இப்போ கண்டிப்பாக நாங்கள் பார்த்துட்டோம்.
பாத்திருக்கீங்க.
இந்த மாதிரி படத்தை நாங்கள் இதுக்கு மேலே இன்னும் ஆசைப்படுதோம், தேவரை இன்னும் உருவாக்கணும்னு.
பார்ட் டூ பார்ட் டூ வரணும்.
பாட்டு கண்டிப்பாக வரணும். நாங்கள் வந்து தேவருக்கு உண்மையில ஃபுல் சப்போர்ட்டாக இருப்போம்.
முழு கதைகள் இதுல சொல்லப்பட்டிருக்கா தம்பி?
முழு கதையில சொல்லப்படலைக்கா, பாதி நாங்கள் வரலாறுல படித்த மாதிரி இந்த கதை வரல.
வரல.
இது என்ன காரணத்துக்காண்டி இந்த ஃபுல் கதை வரலன்னு தெரியல எங்களுக்கு. ஆனால் கண்டிப்பான முறையில் இந்த படத்துல பாதி கடை பாதி கதை வந்து இல்லை.
சாதி தலைவரா தேசிய தலைவரா பசும்பொன் முத்துராமலிங்கனார்?
எங்களுக்கு வந்து தேசிய தலைவர் தான். ஆனா எல்லாரும் சூட்டப்பட்டது வந்து அவருக்கு சாதி தலைவர் படத்தை கொடுத்துட்டாங்க.
சாதிய இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த நிலைமை மாறும் நம்புறீங்களா தம்பி?
கண்டிப்பா அது மாறணும். அதை மாறதே எங்களோட ஆசை.
எந்த சாதியுமே தாழ்த்தாம ரொம்ப சிறப்பா படம் வந்திருக்கு எல்லாரும் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து எதை பத்தி?
கண்டிப்பா எந்த ஜாதியுமே தாழ்த்தப்பட்டு பேசல இந்த படத்துல.
ஆனா எல்லா தலைவர்களையும் உள்ளடக்கி இருக்காங்க. அதுல அந்த கதை சித்தரிப்பெல்லாம் சரியா இருக்கா?
எல்லா எல்லா தலைவரையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஆனா யாரையுமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தாழ்த்தப்பட்டு பேசல.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. கொண்டாடப்பட வேண்டிய படமா தேசிய தலைவர் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. தேவர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நிறைய ஃபேமிலியோட பார்க்க வந்துட்டாங்க. அவங்க கிட்ட கேட்டலாம், படம் பிடிச்சிருந்ததா?
ஆ படம் நல்லா இருந்துச்சு. நாங்க ஏற்கனவே இந்த தேவர் திருமகனுடைய கருத்துக்கள் அனைத்து நாங்கள் ஏற்கனவே புத்தக வடிவிலையும் செய்தி வழியிலையும் கேள்விப்பட்டிருக்கிறோம். பசும்பொன் தேவர் திருமகன் எந்த சமுதாயத்திற்கும் சொந்தமானவர் அல்ல. எந்த சமுதாயத்தினரும் அவர் இருக்கின்ற பொழுது வேற்றுமையாக நடத்தியவர் இல்லை என்பதை இந்த படம் மூலம் தெரிய வருகிறது. உண்மையான சகோதரர்களாக அனைத்து தரப்பு மக்களும் பார்க்க வேண்டிய படம். இதில் எந்த சமுதாயத்தையும் தாக்கியோ எந்த தலைவர்களையும் தாக்கியுமோ எடுக்கப்படவில்லை என்பதை இறைவன் மீது ஆணையாக சொல்கிறேன். இதை அனைவரும் பார்க்க வேண்டிய படம்.
முடிசூடா மன்னர் கதை, இந்த கதை புத்தகத்தை தழுவி எழுதப்பட்டதுன்னு சொல்றாங்க, எடுக்கப்பட்ட திரைப்படம் சொல்றாங்க.
அந்த ஏ ஆர் பெருமாள் எக்ஸ் எம்எல்ஏ எழுதின கதைகளும் இதுல இருக்கு.
அது கொஞ்சம் மேட்ச் ஆகுதா? இருக்கு.
அதில் உள்ள கருத்துக்கள் எல்லாம் இருக்கு. நம்ம அரசியல் கருத்துக்கள் ஒன்று கூட விட அவரை பற்றின கதைகள் ஒன்றுமே ஒரு தொண்ணூறு சதவீதம் விடுபடவில்லை என்று தெரிகிறது. மிகச் சிறப்பாக இருக்கிறது. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை பற்றி எந்த விதமான குறைவுபடுத்தக்கூடிய கருத்துக்களும் இந்த தேவர் திருமகனுடைய படத்தில் இல்லை என்பதை உறுதியாக சொல்கிறோம்.
படம் எத்தனை நாள் ஓடுன்னு நம்புறீங்க?
படம் மக்கள் விரும்பி பார்க்கின்ற வரை ஓடிக்கொண்டே இருக்கும்.
பிளாக் பஸ்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக
சாதிய தலைவரா தேசிய தலைவரா பசும்பொன் முத்துராமலிங்கனார்?
தேவர் திருமகன் அனைத்து இந்துக்களும் அனைத்து மக்களும் வழிபடக்கூடிய இறை சாதி மத கடன்களை திறந்த ஒரு தெய்வம்.
சாதி மதங்களை கடந்த ஒரு கண்டிப்பா
அவர் தலைவர் என்று சொல்வதை விட அனைத்து மக்களும் வணங்கக்கூடிய தெய்வத்திற்கு ஒப்பானவர்.
எந்த ஒரு மிகைப்படுத்தலும் படத்துல இல்லாம ரொம்ப யதார்த்தமா எடுத்திருக்காங்க, அப்படிதானே?
படத்தில் எதர்த்தமாக தான் எடுத்திருக்காங்க. எங்களது வல்லநாட்டு சித்தர் அவர்களால் இறைவனாக ஆட்கொள்ளப்பட்டவர்.
ம்.
அவரை அனைவரும் சைவ சித்தாந்த முறைப்படி அடக்கம் விட்டவர்.
சன்மார்க்க நெறிப்படி வள்ளலார் முறைப்படி அடக்கம் செய்யப்பட்ட.
அவரை வணங்குவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்த படத்தை முதல் காட்சியில் பார்த்ததை எங்கள் குடும்பத்தோடு பார்த்ததை மிகவும் பாக்கியமாக நினைக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். நீங்க பேசுறீங்களா? உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா எல்லாருக்கும்?
படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் உண்மையிலே ஒரு தெய்வம்.
கேமரா பாத்து கண்டிப்பா குழந்தையெல்லாம் கூட்டிட்டு வந்துருங்க பாக்குறதுக்கு.
அவர் வந்து உண்மையிலே வாழும் தெய்வம். ஆமா, அவர் வந்து அவர் சித்தரு.
கண்டிப்பா அடுத்த தலைமுறைக்கு வரலாறு கடத்தப்படணும்னு.
அவர் சித்தருன்னு சொல்றதுல வந்து உண்மையான இதுதான். அவர் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர் வந்து எல்லா மக்களையும் நல்லா காப்பாத்துவாரு.
கண்டிப்பா. Thank you, நன்றி. தேசிய தலைவரா சாதிய தலைவரா பசும்பொன் முத்துராமலிங்கனார்? எல்லாரும் கண்டிப்பா என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். அவருடைய வழிகளை பின்பற்றி நடந்தோம்னா நம்மளும் பெரிய இடத்துக்கு போகலாம். Thank you. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு
அவரோட கருத்துக்களை சொல்லதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அது இது இது பத்தாது, இத மாதிரி இன்னும் மூணு சாப்டர் எடுத்தாலும் படம் ஓடும்.
ஒரு யுகம் பத்தாது. கண்டிப்பா
அதனால வந்து அதை ஷார்ட்டா முடிச்சிருக்கிறாங்க.
படம் படம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததா?
படம் வந்து அவரோட கருத்து கருத்தா பார்க்கலாம், இது படமா பார்க்கணும். அவரோட வாழ்க்கை வரலாறா பாருங்க தான். அதை வந்து மறைக்கப்பட்ட வரலாறுன்னு சொல்லி சில கருத்துக்களை அவர் வந்து செய்யாத கருத்துக்கு அவர் செஞ்சாருன்னு சொன்னதை அது இல்லைன்னு ப்ரூவ் படுத்திருக்காங்க.
கண்டிப்பா அவருடைய வழிகளை பின்பற்றி நடக்கும். ப்ரூவ் பண்ணிருக்காங்க.
மற்றபடி இதுல எந்த ஒரு கருத்து இல்லை. அனைத்து சமுதாயத்தினர் இந்த சமுதாயம் அழகா வந்து பார்க்கலாம்.
சௌத்ரி அவர்களின் தயாரிப்புல அரவிந்த்ராஜ் அப்படிங்கிற இயக்குனரினுடைய இயக்கத்துல வெளிவந்த தேசிய தலைவர் அப்படிங்கிற ஒரு வரலாற்று திரைப்படம் பசும்பொன் முத்துராமலிங்கரினுடைய வாழ்க்கையை ரொம்ப தத்ரூபமா சித்தரித்தது. அது குறித்து திரையரங்குகள்ல பெருசா போய் படம் பார்க்கிற வழக்கம் இல்லைன்னா கூட இந்த மாதிரியான தேசிய தலைவர்களினுடைய வரலாறு திரைக்கதைகள் வரும்பொழுது அதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் சும்மா நார்மலா தியேட்டர் போக நேர்ந்தது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ரிவ்யூ கேட்கிறப்ப அவங்க சொன்ன விஷயங்கள் தான் இந்த காணொலியில முழுசா பார்த்தீங்க. இவ்வளவு கூட்டங்கள் வரும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படவே இல்லை. ஆனா பெரிய பெரிய பல நூற்றுக்கணக்கான கோடிகள்ல போட்டு எடுக்கக்கூடிய கமர்ஷியல் மூவிஸ்க்கு கூட வராத கூட்டங்கள் ஒரு லோ பட்ஜெட் படத்துக்கு வந்தது அப்படிங்கிறது பெரிய வரவேற்கத்தக்க விஷயம். தமிழ் சினிமால ஒரு பெரிய பெரிய மாற்றத்தையும் ஒரு வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய திரைப்படம் தேசிய தலைவர் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. படம் பார்த்தோம், உண்மையிலே ரொம்ப ஜென்யூனா ரிவ்யூ சொல்ல போனா படம் நல்லா இருந்தது. பெரிய அளவுல எந்த ஒரு தேசிய தலைவர்களையோ இதர தலைவர்களையோ கொச்சைப்படுத்துற மாதிரியோ அவமானப்படுத்துற மாதிரியோ யாருடைய மனதையோ புண்படுத்துற மாதிரியோ படம் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது நூறு சதவீதம் ஊர்ஜிதமா சொல்ல முடியும். ஏன்னா காந்தியினுடைய வரலாறு காண்பிக்கப்பட்டிருக்கு, நேருவினுடைய வரலாறு காண்பிக்கப்பட்டிருக்கு. எல்லா தலைவர்களுமே அவங்களுடைய உடல் அமைப்புகள்ல இருந்து முகபாவனைகள்ல இருந்து நடிப்புகள் வரைக்கும் ரொம்ப தத்துரூபமா சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. ஆங்கிலேயரினுடைய ஆட்சி காலம் தொடங்கி விடுதலை காலம் வரைக்கும் அவருடைய அரசியல் பயணங்கள், முத்துராமலிங்கனாரினுடைய அரசியல் பயணமா இருந்தாலும் சரி, அவருடைய விடுதலை பணியாக இருந்தாலும் சரி, நிறைய சிறைகள்ல அவர் அனுபவித்த சிறை தண்டனைகளை நம்ம பாக்குறோம். கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் நாட்களை வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஐந்தில் ஒரு பங்கு நாட்களை சிறையில் கழித்த ஒரு தலைவர்னா தமிழ்நாட்டிலே அந்த சிறப்பு அவரை போய் சேரும் அப்படிங்கும்போது தாமோ சிறையை ரொம்ப தத்ரூபமா காட்டியிருக்காங்க, திருச்சி சிறையை காட்டியிருக்காங்க. அவருடைய சிறை வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப தத்ரூபமா காட்டப்பட்டிருக்கு. முதுகுளத்தூர்ல இருக்கக்கூடிய கலவரம் பத்தி அதுல காமிச்சிருக்காங்க. அது யாருடைய மனதையும் புண்படுத்தாதவர், என்ன நடந்ததோ நடந்ததே நடந்தவாறு முடிசூடா மன்னர் அப்படிங்கிற நூல்ல வரக்கூடிய அந்த உண்மையான சம்பவத்தை தழுவி திரைப்படமா எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப தத்ரூபமா படம் வந்திருக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது குறிப்பிட்ட சமுதாய மக்கள், முக்குலத்தோர் சமுதாய மக்கள் தான் அந்த படத்தை போய் பார்க்கணுமா அப்படின்னா சத்தியமா இல்ல. எல்லா கேஸ்ட சார்ந்தவங்களும் உள்ள போய் பார்த்தீங்க, அந்த படம் ஒரு முறை பார்க்கப்பட்டால் கண்டிப்பா அவர் மேல இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பின்பம் உடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவர் சாதிய தலைவர் இல்ல, அவர் உண்மையிலே ஒரு உலகளாவிய ஒரு தலைவர் மற்றும் தேசிய தலைவர் அப்படிங்கிறது ரொம்ப தத்ரூபமா தெரிய வருது. ஏன்னா அரசியல் பணியா இருந்தாலும் சரி, அவருடைய ஆன்மீக பணியா இருந்தாலும் சரி, அல்லது தேர்தலா இருந்தாலும் சரி, விடுதலை பணிகளா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் செவ்வனே செய்த ஒரு மாண்பாளரா அவர் இருக்கார். சொல்ல போனா ரொம்ப குறைச்சுதான் அவரை மதிப்பிட்டு காட்டிருக்காங்களே தவிர ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி காட்டவே இல்லை. ஒரு சீன்ல கூட எக்ஸாஜரேஷன் மிகைப்படுத்துதல் அப்படிங்கிறது கிடையாது. இந்த படம் முழுக்க முழுக்க ரொம்ப ஜென்யூனா வந்திருக்கு. இந்த அளவுக்கு எதிர்பார்த்து போல ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்கும்னு நினைச்சுதான் போன படத்துக்கு. எல்லா ஆவணப்படங்கள் எப்படி வருமோ அந்த மாதிரி ஒரு ஆவணப்படம் நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் போனோம். அப்படியான அதை பிரேக் பண்ணுச்சு, ஃபுல்லா சுக்குநூறா உடைச்சுச்சுன்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா ஒரு கமர்ஷியல் மூவிக்கு நல்ல டஃப் கொடுத்து படம் எடுத்திருக்காங்க. இந்த ரிவ்யூ சொல்லும் போது நிறைய பேர் சொல்லிருந்தாங்க பார்ட் டூ வந்தா கூட நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய சொல்லப்படாத கதைகளும் இருக்கு. அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள எவ்வளவு கதைகளை பொதிச்சு வைக்க முடியுமோ முக்கியமான வரலாற்று ஆவணங்களை மட்டும் அதுல சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்படாத கதைகள் இருக்கு. அடுத்தடுத்த பார்ட் வந்தா கூட இதே அளவுக்கு வரவேற்பு கொடுத்தாங்கன்னா லோ பட்ஜெட் படங்களை மக்கள் இந்த அளவுக்கு வரவேற்பாங்களா? நல்ல கதைகள் கொடுத்தா அது கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் உண்மையிலே நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும். பட்ஜெட் வாரியாவும் சரி, பிளாக் பஸ்டர் மூவியா இது இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஏன்னா கூட்டங்கள் அந்த அளவுக்கு திரையரங்குகள் ஃபுல்லா நிரம்பி வழிஞ்சாங்க. ஃபர்ஸ்ட் ஷோக்கு ஃபுல்லா ஹவுஸ்ஃபுல்லா இருந்தது. ரொம்ப சீக்கிரம் மக்கள் ஃபுல்லா இருக்கும், பெருந்திரளா கூடியிருந்தாங்க. அடுத்தடுத்த தியேட்டர்ஸ் நோக்கி போறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சோ கண்டிப்பா இந்த படம் சக்சஸ் ஆகும். சாதி மதங்களை கடந்து நிற்க வேண்டிய ஒரு தலைவராக முத்துராமலிங்கனார் இருக்கார். அவர் மாதிரியே அடுத்தடுத்து காமராஜரினுடைய வரலாறாக இருந்தாலும் சரி, அனைத்து தலைவர்களினுடைய வரலாறும் எடுக்கப்படணும். என்ன ஒரு சின்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது, இதை கொஞ்சம் கூட இன்னும் எக்ஸ்ட்ரா கதைகளை இதுல ஆட் பண்ணிருக்கலாம். எந்த அளவுக்கு காங்கிரஸ் வந்து முத்துராமலிங்கனாரினுடைய சிறை வாழ்க்கைக்கு காரணம்னு சொல்லப்படுதோ அதே அளவுக்கு நிறைய நாடார் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் அவரை ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அந்த கதைகள்லாம் கொஞ்சம் சேர்த்திருந்தாங்கன்னா இன்னும் கூட பயஸ் இல்லாம கொஞ்சம் பேலன்ஸ்டா இருந்திருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. Thank you.